வருமான ரீதியான தாக்கத்தை உண்டு பண்ணும். ஐந்தாவது உங்களுடைய குறிப்பிட்டு மன வாழ்க்கையில் தாக்கத்தை உண்டு பண்ணும். இந்த நான்கு ஐந்து இடங்கள்ல தாங்க இந்த வக்கர ரா இந்த வக்கர சனியினுடைய பெயர்ச்சி ஒரு லாங் டிஸ்டன்ஸ் இல்லைனாலும் நாலரை மாதமானாலும் உறுதியாக ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். அந்த தாக்கம் பத்து சதமானம். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையானதாகவும் இருக்கலாம். சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது தாக்கத்தை உண்டு பண்ணும் உங்களுடைய பேச்சில், வாக்கில், பொருளாதாரத்தில், குடும்பத்தில், குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்களில், சொந்த பந்தங்களில், வருமானத்தில், இவற்றில் தாக்கத்தை உண்டு பண்ண காத்திருக்கிறது அப்படிங்கிறது அமைப்பு. சரி, இந்த தாக்கம் எப்போ நல்ல தாக்கமாக அமையும், எப்போ அது முப்பது சதவீதமாக கன்வெர்ட் ஆகும், அதை இப்போ பார்த்துருவோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க. அந்த சுய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னத்தில் வேணாலும் பிறந்துருங்க. உங்கள் மகர ராசிக்கு அடுத்த வீடான கும்ப வீடை பாருங்கள். அந்த கும்ப ராசிக்குள்ளாக என்ன கிரகம் இருக்குது பாருங்கள். அங்கே இருக்கின்ற கிரகம் குருவோ அல்லது சுக்கிரனோ அல்லது சனியோ அல்லது புதனோ ஆனால் ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நாம் என்ன பற்றி பேச இருக்கின்றோம் என்றால் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பேச இருக்கின்றோம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளவா வந்துருச்சு அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளே வரலைங்க. எப்போவுமே ஒரு இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டிலிருந்து மூன்று ஆண்டுக்கு உள்ளாக ஒரு முறை பெயர்ச்சி ஆவார், ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு. தற்பொழுது கும்ப ராசியிலேயே நிலை பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பதற்கு பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றமுடைய ஒரு பெயர்வு, தற்காலிக பெயர்வு இது. சரிங்களா? ஆனால் அவர் கும்ப ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மகர ராசிக்குள்ளாக செல்ல மாட்டார், கும்ப ராசிக்குள்ளாகவே தான் நிலை கொள்வார். அதனால் அதை பற்றின கவலை வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வக்ரம்ங்கிறது உண்மையிலேயே வான்மண்டலத்தில் கிரகங்கள் பின்னோக்கி எல்லாம் நகராது. சில சூழ்நிலையின் அடிப்படையில் அந்த கிரகங்கள் ஒப்புமை மாற்றத்தின் அடிப்படையில் பார்வை தோற்றம் அவ்வாறு இருக்கும். அது உண்மை கிடையாது, மாயை. ஆனாலும் அது சில பலன்களை உருவாக்குவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. அதை தான் வக்ர நிலை. வக்ரம் என்றால் இயல்புக்கு மாறான, பின்னோக்கின்னு அர்த்தம் கிடையாது, இயல்புக்கு மாறான நகர்வு அப்படிங்கிறது அர்த்தம்ங்க. எப்போவுமே அந்த கடிகார திசையில், கடிகார முள்ளின் திசையில் சுழன்று கொண்டிருப்பது இயல்பு என்றால் அதற்கு மாறானது அதற்கு எதிர் திசையில் சுழல்வது, அதனால் அதனை வக்ரம் என்று கூறுவார்கள். ஆக இந்த வக்ர பெயர்ச்சி சனி பகவான் கும்ப வீட்டிற்குள்ளாகவே அடைகின்றார். இந்த வக்ரம் எப்பொழுது துவங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி இப்போ கும்ப வீட்டில் இருக்காருங்க. சூரியனுக்கு சூரியன் இருக்கார் இல்லைங்களா, அந்த வீட்டிலிருந்து ஐந்தாவது வீடு, அது தொட்டு ஒன்பதாவது வீடு வரை, சூரியனுக்கு ஐந்து முதல் ஒன்பது வரை குஜாதி ஐவர்கள்னு சொல்லக்கூடிய குருவானாலும் சரி, சனியானாலும் சரி, புதனான இவங்க செவ்வாய் ஆனாலும் சரி, எந்த ஒரு கிரகங்களும் அந்த ஐந்திலிருந்து ஒன்பதுக்குள்ளாக செல்லுகின்ற பொழுது வக்ர நிலையை பெறுவார்கள். இதில் வந்து புதனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகங்கள்ங்கிறதுனால அவங்க வக்ரம் பெற மாட்டார்கள் அந்த ஐந்து டு ஒன்பதுக்கு இடையில, ஏன்னா அவங்களால போகவே முடியாது. அந்த விதத்தில் சனி, குரு, செவ்வாய் இந்த கிரகங்கள் அந்த சூரியனிடமிருந்து ஐந்திலிருந்து ஒன்பது வரை செல்லுகின்ற பொழுது வக்ரம் பெறுவார்கள். அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்பொழுது வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பித்து அவர் நவம்பர் மாதம் பதி ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட நான்கரை மாத காலகட்டம் வக்ர நிலையில் கும்ப ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். இது ஒரு பொதுவான கோச்சார பலன், சரிங்களா? இதனுடைய பலம் ஒரு பத்து சதமானம் அவ்வளவுதான், சரிங்களா? அதற்கு மேலாக இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியின் ஒத்துதான் இந்த பலன்கள் போகுங்க. உங்கள் ஜாதகத்தில் கும்ப ராசியில் என்ன கிரகங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த பலன்கள் கொஞ்சம் வீரியமடையும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த கோச்சாரத்தில் ஏற்படுகின்ற இந்த சனி பகவானின் வக்ர பெயர்வு அடுத்த நாலரை மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு என்ன இடங்களில் ஏற்றங்களை வழங்கும், என்ன இடங்களில் கவனம் தேவை என்பதனை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மகரம், மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோண நட்சத்திரம் மற்றும் அவிட்டத்தினுடைய முதல் ரெண்டு பாதம், இதில் பிறந்தவங்களாம் மகர ராசிக்குள்ளாக வருவீர்கள். ஏற்கனவே நீங்கள் ஏழரை சனி அமைப்புகளுக்குள்ளாக தான் இருக்கிறீர்கள். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கின்றார். தற்பொழுது அவர்தான் வக்ரம் பெறுகின்றார். பொதுவாகவே மகர ராசிக்காரங்க இயல்புல கொஞ்சம் வேகமும் கலந்திருக்கும், விவேகமும் கலந்திருக்கும், கொஞ்சம் மனக்குழப்பமும் அடைவார்கள், ஆன்மீகம் சார்ந்தும் சிந்திப்பார்கள். கொஞ்சம் இந்த இருவேறுபட்ட நிலை எப்பவுமே இவங்க கிட்ட இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த மாதிரியான குண அமைப்பு கொண்ட மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் பாத சனி அமைப்புகளில் வக்ரம் பெறுகின்ற இந்த சனி பகவானால் என்ன இடங்கள்ல உங்களுக்கு தாக்கம் ஏற்படும்? பொதுவாகவே இந்த கோச்சார பலன்கிறது வெறுமனே பத்து சதமானம் தான். அந்த பத்து சதமானம் எங்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத உங்கள் வாழ்க்கையில் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட போகிறோம். அந்த தாக்கம் முப்பது சதமானமாக எப்போ வலுப்பெறும், அது நன்மை தருமா அல்லது தீமை தருமான்னு உங்கள் ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்க்க போகிறோம் பிற்பகுதியில், சரிங்களா? முதல்ல எங்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அதை பார்த்துருவோம். முதல் விஷயம், உங்களுடைய வாக்கு கொடுப்பீங்க இல்லையா, பேச்சுவார்த்தைகள், அதில் தாக்கத்தை உண்டு பண்ணும். உங்கள் வாக்கில் தாக்கத்தை உண்டு பண்ணும். ரெண்டாவது, உங்களுடைய குடும்பத்தில் தாக்கத்தை உண்டு பண்ணும். மூன்றாவது, உங்களுடைய பொருளாதார நிலையில் தாக்கத்தை உண்டு பண்ணும். நான்காவது, உங்களுடைய வருமான ரீதியான தாக்கத்தை உண்டு பண்ணும். ஐந்தாவது, உங்களுடைய குறிப்பிட்ட மன வாழ்க்கையில் தாக்கத்தை உண்டு பண்ணும்.
இந்த நான்கு ஐந்து இடங்கள்ல தாங்க இந்த வக்கர ரா இந்த வக்கர சனியினுடைய பெயர்ச்சி ஒரு லாங் டிஸ்டன்ஸ் இல்லைனாலும் நாலரை மாதமானாலும் உறுதியாக ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். அந்த தாக்கம் பத்து சதமானம். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையானதாகவும் இருக்கலாம். சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது தாக்கத்தை உண்டு பண்ணும் உங்களுடைய பேச்சில், வாக்கில், பொருளாதாரத்தில், குடும்பத்தில், குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்களில், சொந்த பந்தங்களில், வருமானத்தில், இவற்றில் தாக்கத்தை உண்டு பண்ண காத்திருக்கிறது அப்படிங்கிறது அமைப்பு. சரி, இந்த தாக்கம் எப்போ நல்ல தாக்கமாக அமையும், எப்போ அது முப்பது சதவீதமாக கன்வெர்ட் ஆகும், அதை இப்போ பார்த்துருவோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க. அந்த சுய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னத்தை வேணாலும் பிறந்துருங்க, உங்கள் மகர ராசிக்கு அடுத்த வீடான கும்ப வீடை பாருங்கள். அந்த கும்ப ராசிக்குள்ளாக என்ன கிரகம் இருக்குது பாருங்கள். அங்கே இருக்கின்ற கிரகம் குருவோ அல்லது சுக்கிரனோ அல்லது சனியோ அல்லது புதனோ ஆனால் உறுதியாக இந்த வக்கர சனியினுடைய பெயர்வு நன்மையை செய்யும். எப்பொழுது செய்யுங்க? இப்போ நான் சொன்ன இந்த நான்கு கிரகங்கள் குருவோ சுக்கிரனோ சனியோ புதனோ வக்கரம் பெற்றிருக்கணும். வக்ரம் பெறலைன்னா அந்த பத்து சதமானத்துக்குள்ளதான், பெரிய தாக்கம் கிடையாது. வக்ரம் பெற்றா அது ஒரு உறுதியாக நற்பலனையோ தீய பலனையோ வழங்கும். அது இப்போ வக்ரம் பெற்றிருக்காங்க இந்த குருவோ சனியோ புதனோ சுக்கிரனோன்னா உறுதியாக நற்பலன் உண்டு. எங்கீங்க இந்த இடங்கள்லாம் தாக்கம் வரும்னு சொன்ன இல்லையா, அந்த இடத்துலலாம் நற்பலன் உறுதியாக உண்டு. உதாரணத்துக்கு குரு வக்ரம் பெற்று அது மேலே இப்போ சனி வக்ரம் பெற்று போறார், இல்லை சுக்கிரன் வக்ரம் பெற்று அது மேலே இப்போ சனி வக்ரம் பெற்று போறார் போறார் அப்படின்னா என்னன்னா திருமணம் முடியும். குரு வக்ரம் பெற்று அல்லது சுக்கிரன் வக்ரம் பெற்று அது மேலே போறார் சனி, பணவரவு நல்லா இருக்கும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், திருமணம் கைகூடி வரும், மன வாழ்க்கையில் இருந்த கசப்புக்கள் குறைஞ்சு போயிடும். புரியுதுங்களா? இதெல்லாம் குடும்ப ரீதியாக நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். கொடுத்த வாக்கை காப்பாத்திருவீங்க. இதுவே சனி மேலே போறார், வக்ர சனி மேலே இப்போ வக்ர சனி போறாருன்னு வச்சுக்கோ, தொழில் சார்ந்து எல்லா கமிட்மெண்ட்டையும் கரெக்டாக முடிச்சிருவீங்க. தொழிலில் நல்ல வருமான ஓட்டத்தை அது பெற்றுக் கொடுத்துரும். புரியுதுங்களா? அதனால இதெல்லாமே நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆக எங்கெல்லாம் தாக்கம்னு சொல்லுமோ அந்த இடங்கள்லாம் உங்களுக்கு உறுதியாக முப்பது சதமானம் நற்பலன்களை மட்டுமே வழங்கும். இப்போ கூட தசாபுக்தியும் சேர்ந்துருச்சுங்க, நல்லா இருக்கு, நல்ல தசாபுக்தி இருக்கு, உறுதியாக அந்த தாக்கம் மிக சிறப்பானதாக அமையும், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? பூந்து விளையாடலாம். சரி, இப்போ தாக்கம் வரும்னு சொன்னீங்க, அது பத்து சதமானம்னு சொன்னீங்க, அது உங்கள் ஜாதகத்தை வச்சு இப்படி இருந்தால் முப்பது சதமானம் நற்பலனை செய்யும்னு சொல்லிட்டீங்க. இப்போ அதே போல் தீமையாக அது எப்போ இருக்கும், யாருக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அதே கும்ப வீட்டில், எனது அன்புக்குரியவர்களே, அதே கும்ப வீட்டில் சூரியனோ அல்லது ராகுவோ அல்லது கேதுவோ அல்லது வக்ரம் பெற்ற செவ்வாயோ அமர்ந்து விட்டால் உறுதியாக தீமை உண்டு. அந்த தீமை முப்பது சதமானம் வலுவானதாக உண்டு. பத்து சதமானமாக இருக்கும்போது அது பிரச்சனை இல்லை. ஆனால் அது முப்பது சதமானம் ஆகும்போது நம்ம கவனத்திற்குள்ளே எடுத்து தான் ஆகணும். தேர்ட்டி பர்சன்டேஜுங்கிறது not a minor, சரிங்களா? It's a major.
அப்படி இருக்கும்போது அதை நம்ம கவனத்தில் எடுத்து தான் ஆகணும். அந்த விதத்தில் இப்போ நான் சொன்ன வக்ர செவ்வாயோ சூரியனோ ராகுவோ கேதுவோ அங்கே இருக்கின்ற பொழுது உறுதியாக தீமையை செய்யும். எங்கே தீமையை செய்யும்? நம்ம எந்த இடத்துல தாக்கம் தரும்னு முதல்ல சொன்னோமோ அங்கே தீமையை செய்யும். குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணலாம், அல்லது பேச்சுவார்த்தைகள் ஏதாவது வாக்கு கொடுத்து நீங்கள் லாக் ஆகலாம், உறவுகளுக்கு இடையில சிக்கலை ஏற்படுத்தலாம், வருமான ரீதியாக தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். இதெல்லாம் பண்ணும். கொடுக்கல் வாங்கல்களில் பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ இந்த எல்லா தொந்தரவுகளையுமே இப்போ நம்ம தாக்கம் எங்கெல்லாம் ஏற்படும்னு சொன்னோமோ அங்கே எல்லாவற்றிலுமே நெகட்டிவாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இப்போ தசாபுக்தியை பாருங்க. தசாபுக்தியும் ஆறு எட்டு பன்னிரெண்டு சம்மந்தப்பட்டிருக்கு, அவயோக தசையாக இருக்குன்னா உறுதியாக தீமையின் அளவு அதிகரிக்கும், இன்னுமே அதிகரிக்கும். அது தேர்ட்டி டு ஃபிஃப்டி கூட போகலாம். அதனால் அன்பு நண்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு இந்த அமைப்புகள் இருக்குங்க, ஒருவேளை இருக்குது, இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கொடுக்கல் வாங்கல்கள் அமைதியாக இருந்துங்க. குடும்பத்தில் தேவையில்லாத வீண் பேச்சு பேசாதீங்க, வாக்கு கொடுக்காதீங்க யாருக்கிட்டையோ. இந்த மாதிரியான ஒரு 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 குறிப்பிட்ட நிகழ்வுகளை நம்ம சுருக்கிக்கிறதன் மூலமாக தாக்கத்தை குறைச்சிடலாம். அந்த முப்பதை இழுத்து இருபதாக குறைச்சிடலாம், இல்லை ஒரு பதினஞ்சாக குறைச்சிடலாம், தடுக்க முடியாது. சரிங்களா? அதனால் அன்புக்குரியவர்களே, இப்போ தசாபுக்தி நடக்குதுன்னா வலிமையாக இருக்கும் தீமை. அப்போ நம்ம விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. கூடுதலாக இறைவன் கால பைரவ பெருமானை தேய்பிறைகளில் வருகின்ற சனிக்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்கிறது இன்னுமே நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். ஆக அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு வழிகாட்டுதலாகவும் அமையும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.